கதை. ஏன்னா அவன் அவன் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருப்பான். இதில் போய் ஏற்கனவே நம்ம ஒரு முஸ்லீம் அக்காவை நடிக்கிற அந்த அக்கா சூப்பராக நடிச்சிருந்தாங்க. ரொம்ப அழகாகவும் க்யூட்டாகவும் இருந்தாங்க. அவங்களுடைய ஆக்டிங்லாம் ரொம்ப பார்த்த மாதிரி இதே பார்த்த மாதிரி இது பழைய மசாலா படம் மாதிரி கூட இல்லை, பழைய லவ் ஸ்டோரி மாதிரியே இருக்கடா. நமக்கு படம் பார்க்குறப்பவே நமக்கு அடுத்த சீன் இதுதானா, சரி அடுத்த சீன் இதுதானா, அவன் கட்டி பிடிக்கிறப்பவே கிளைமேக்ஸில் எப்படியும் ஏதோ மிஸ் ஆயிடுச்சு, ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு ஜாலியாக ரசிக்க முடியலன்னு எனக்கு ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன் அந்த படம் பார்க்குறப்போ. அந்த ஃபீலிங் எல்லாருக்குமே இருந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இல்லைனா இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக வேண்டிய படம் மாதிரி எடுத்து வச்சிருக்காரு. தவிர அதுக்காக இந்த ஸ்க்ரீன் பிளேலையும் இந்த கதையிலையும் இந்த சீன்லேயும் கேமராமேன் என்னன்னு தெரியல. நாங்கள் இங்கே ஐநாக்ஸ்லாம் படம் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஹாப்லேயும் ஒரு டிம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்லேயே பாதி படம் போயிடுச்சுப்பா. க்ளோஸ்அப்பில் வரப்போ நல்லா பளிச்சுன்னு இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் தெரில, செகண்ட் ஹாப்பில் பரவாயில்ல. ஆனால் அந்த கேமரா மேக்கிங் வேறு லெவலில் எதுவுமே மெனக்கட்டல. அப்படியே அப்படியே எதனா ஆப்ஷன் இருக்குன்னா அவர் ஏன் சொல்லலைன்னு தெரில. அவரெல்லாம் ஹீரோ பண்ணுறதுனால அவருக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். படங்கள் வருது அதெல்லாம் பார்க்குறப்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு ஜாலியாக இருக்கும். ஆனால் இதில் அது எல்லாம் வித் லவ் படம் பார்த்துட்டு வந்து இப்போ தான் மதன் இயக்கத்தில் AbishanJeevinth நடிப்பில் வெளியே வந்திருக்கும். AbishanJeevinth யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. அவர் தான் இயக்குனர். அந்த படத்தில் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருப்பார். கிளைமேக்ஸில் வந்து சும்மா அப்படியே பயங்கரமாக அழுது ஃபீல் பண்ணி பேசுவார். அவர் தான் AbishanJeevinth. இந்த படத்தில் வந்து ஹீரோ அவதாரம் எடுத்திருக்காரு. படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே படம் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, ஆஹா ஓஹோன்னு நம்ம மக்கள் பாராட்டி தள்ளியிருந்தாங்க. யாரா பாராட்டுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாம் அவங்க ஆள் தான். ஒரு பக்கம் தயாரிப்பு தரப்பில், இன்னொரு பக்கம் ஹீரோ தரப்பில் புகழ்ந்து பாராட்டினாங்க. ரஜினி கூட பார்த்தாரு அப்படின்னா, என்னடா ரஜினி பார்த்தாரா, எதுவுமே பேசலையே அப்படின்னு பார்த்தா அதான் தெறிக்கடிச்சு ஓடிருக்காரு மனுஷன். நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு அப்படின்ட்டு ஓட்டுக்கிறாரு. படம் நாங்களும் போய் பார்த்தோம் அவங்களோட. என்ன கதைன்னு கேட்டிங்கன்னா இந்த படத்தோட கதை அடே அப்பா சாமி. நம்ம தான் அஸ்வின் ஜீவந்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொண்ணு தேடுவாங்க. ஒரு பொண்ணு பார்க்க ஒரு டீ ஷாப் போகிறாரு. அங்கே போனால் அந்த பொண்ணு வருது. பொண்ணு வந்தோடனே ஓகே உங்களுக்கு ஏதாவது லவ் இருக்கான்னு கேட்குது. எனக்கு வந்து ஸ்கூலில் ஒரு லவ் இருந்தது, அது வந்து ரொம்ப சூப்பராக அந்த முஸ்லீம் அக்கா, அவங்கள நான் லவ் பண்ணியிருக்கேன், நான் இப்போ சொல்லவே இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறாரு. அப்புறம் இந்த அம்மாவுக்கு ஏதாவது ஒரு லவ் இருக்குன்னா எனக்கு 4-5 லவ் இருந்தது. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா நானும் உங்கள் கிளாஸ் தான், நானும் அங்கே நீ படித்த ஸ்கூலில் நானும் படித்தேன், அங்கே எனக்கு ஒரு லவ் இருந்தது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா நானும் அந்த லவ் சொல்லாத மறந்துட்டேன் அப்படின்னு ஃபஸ்ட் ஹாஃப் முடிஞ்சு போகுது. சரி அதுக்குடனே செகண்ட் ஹாஃப் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, வாங்க அந்த லவ்வை போய் மறுபடியும் சொல்லுவோம். இதுவே ஒரு கேடுகட்ட கதை. ஏன்னா அவன் அவன் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக இருப்பான். இதில் போய் ஏற்கனவே நம்ம ஒரு சின்ன வயசில் 1000 தப்பு பண்ணியிருப்போம், 1000 லவ் பண்ணியிருப்போம், பேசியிருப்போம், பழகிருப்போம். இப்போ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லவ் முடிஞ்சு லைஃபு, காதல், குழந்தை குட்டி அப்படின்னு வளர்ந்துட்டு ஒரு செட்டில் ஆகிருப்போம். ஆனால் அந்த செட்டில் ஆன இடத்துல போய் திருப்பி நான் வந்து அன்றைக்கி சொல்லாத லவ் நான் இன்றைக்கி சொல்கிறேன்னா மனசை மாதிரி அந்த புருஷனை விட்டு இந்த கூட ஓடித்தா அதுக்கப்புறம் அது கள்ள கதலாக மாறிடும். சரி ஓகே, இருந்தாலும் அந்த கதையை அழகாக கொண்டு போயிருக்காங்க. போயிட்டு ரெண்டு பேருமே இவர் இந்த அம்மா போய் அவர்கிட்ட லவ் சொல்கிறதும், இவர் போய் அந்த அம்மா கிட்ட லவ் சொல்கிறதும் படம் கிளைமேக்ஸில் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்களா இல்லையா, அதுதான் படத்தோட கதை. நம்ம AbishanJeevinth வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக நடிக்கிறார். ஆனால் என்னென்னா அவர் வந்து அந்த படத்துலேயே டூரிஸ்ட் ஃபேமிலி படத்துலேயே டைரக்ட் பண்ணுறதோட அவர் நடிப்பு நல்லா இருந்தது. அதில் அப்படியே அழுது ஃபீல் பண்ணி பேசுவார். அதே இதில் பார்த்தீங்கன்னா லவ் ஃபெயிலியர் ஆகிறப்பவும் அழுகுறாரு, சேர்றப்பவும் அழுகுறாரு, அப்பப்போ உணர்ச்சி வசப்படுறாரு, அப்பப்போ எதுக்கு சண்டை போடுறாருன்னு தெரியாது, அதுக்கு அப்பப்போ அப்பாவுக்கு கத்துறாரு, திடீர்னு பார்த்தீங்கன்னா லவ்வர்கிட்ட கத்துறாரு, சம்மந்தம் இல்லாமல் எமோஷனல் ஆகுறாரு. டக்கு நமக்கு ஞாபகம் வந்துன்னா அந்த பிரதீப் ரங்கநாதன் சாயலில் வந்து போகிறாரு. அப்பப்போ டக்குன்னு ஆ ஊன்னு கத்துறாரு. பிரதீப் ரங்கநாதன் என்ன ஸ்டைல் பண்ணுவாரோ அதே மாதிரி இதில் பண்ணுறாரு. ஆனால் நல்லா நடிச்சிருக்காரு. இந்த படத்துக்கு வந்து அந்த அவர் ஃப்ளாஷ்பேக் சொல்கிறப்ப அந்த ஸ்கூல் லவ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த முஸ்லீம் அக்காவை நடிக்கிற அந்த அக்கா சூப்பராக நடிச்சிருந்தாங்க. ரொம்ப அழகாகவும் க்யூட்டாகவும் இருந்தாங்க. அவங்களுடைய ஆக்டிங்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேரும் லவ் இதெல்லாம் போய் சேர்ந்து நமக்கு இந்த படம் ஃபஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் பொறுத்தவரைக்கும் ரொம்ப ஆம வேகத்தில் போகுது தவிர ஒரு சின்ன சுவராசி கூட இல்லாமல் போச்சு. நமக்கு என்னென்னா அந்த படம் பார்க்குறப்ப ஏதாவது சரி ஓகே நீங்கள் இது வந்து நமக்கு ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோகிராஃப் ஞாபகப்படுத்துது, 96 ஞாபகப்படுத்துது, இந்த படம் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே, பார்த்த மாதிரி இது பழைய மசாலா படம் மாதிரி கூட இல்லை, பழைய லவ் ஸ்டோரி மாதிரியே இருக்கடா. நமக்கு படம் பார்க்குறப்பவே நமக்கு அடுத்த சீன் இதுதானா, சரி அடுத்த சீன் இதுதானா, அவன் கட்டி பிடிக்கிறப்பவே கிளைமேக்ஸில் எப்படியும் அவன் கட்டி பிடிச்சி சொல்லிட்டு வருவான், இவன் கூட தான் சேர போகிறான்னு. அதுக்கு சம்மந்தம் இல்லாமல் அந்த இதெல்லாம் நல்லா ரொம்ப சூப்பராக காமெடி பண்ணியிருக்கலாம். இது ஏதோ அந்த படத்தில் மிஸ் ஆனது மாதிரியே படம் பார்க்குறப்ப நமக்கு ஏதோ மிஸ் ஆயிடுச்சு, ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு ஜாலியாக ரசிக்க முடியலன்னு எனக்கு ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன் அந்த படம் பார்க்குறப்போ. அந்த ஃபீலிங் எல்லாருக்குமே இருந்தது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இல்லைன்னா இந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக வேண்டிய படம். நல்ல கதை தான். ஏன்னா இப்போ நான் சொன்னல இது ஒரு மொக்க கதையாக இருந்தாலும் அதை கொண்டு போய் ஸ்க்ரீன் பிளேயில் வேறு மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் சூப்பராக இருந்திருக்கும். ரொம்ப காமெடி யதார்த்தமாக எடுத்துன்னு போயிருக்கலாம். அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணிட்டாரு. இது அவங்க ஏதோ இந்த மதன் இயக்குனர் அது என்னன்னு தெரியல, அவர் சொன்ன கதையை அப்படியே சீரியல் மாதிரி எடுத்து வச்சிருக்காரு தவிர அதுக்காக இந்த ஸ்க்ரீன் பிளேலையும் இந்த கதையிலையும் இந்த சீன்லேயும் சுவாரஸ்யம் படத்துலேயே மறந்துட்டார். அப்படியே with love with love with லவ்னு சொல்லிட்டு ஆனால் போரிங் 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 ஒரு சீனு சீனு போரிங் போரிங் ஆகுது. நமக்கு என்னடா இது போரிங் லவ்வாக பேர் வச்சிருக்கலாமே, நல்லா இருந்திருக்குமேன்னு தோணுச்சு. மற்றபடி ஹீரோயின் அனுஷா ராஜ் இந்த படத்தில் அவங்களும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதே அவங்க வந்து போல்டாக ஸ்கூல் லைஃப்பில் வந்து பசங்களுக்கு கிண்டல் பண்ணுறது, காம்ப்ளெக்ஸில் குத்துறதாகட்டும், யாராவது போல்டை எதிர்த்து பேசுறதாகட்டும், அது லவ் சொல்ல போகிறப்போ அவங்க இந்த படபடப்பு, ஒருத்தர்கிட்ட போய் பேசுகிறப்போ ஒரு அந்த பயம், அந்த அந்த லவ்லாம் ரொம்ப க்யூட்டாக அழகாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்தது. மியூசிக்கு ஷான் ரோல்டன் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம் தான் சொல்லணும். ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் கேமராமேன் என்னன்னு தெரியல, நாங்கள் இங்கே ஐநாக்ஸ்லாம் படம் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயும் ஒரு டிம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ்லேயே பாதி படம் போயிடுச்சுப்பா. க்ளோஸ்அப்பில் வரப்போ நல்லா பளிச்சுன்னு இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் லாங் ஷாட்டில் வரப்போ எல்லாமே அவுட் ஆஃப் ஃபோக்கஸ். அது மங்களா இருக்குது. அதுக்கப்புறம் நானே ஏன் கண்ணு தான் மங்களா தெரியுதுன்னு பக்கத்தில் கேட்டால் ஃப்ரெண்டு அவரும் மங்களா இருந்தது. போய் சொல்லிட்டு அப்போ ஆப்ரேட்டர்கிட்ட என்னப்பா அது அப்படின்னு சொல்லி அவரு போய் சொல்லணுந்தா, இல்லை இல்லைங்க படமே இப்படி தான் இருக்குன்னு. இந்த கேமரா ஒர்க்கெல்லாம் ஏன் இவ்வளோ கேவலமாக எடுத்து வச்சுங்கன்னு தெரில. செகண்ட் ஹாப்பில் பரவாயில்ல, ஆனால் அந்த கேமரா மேக்கிங் வேறு லெவலில் எதுவுமே மெனக்கட்டல, அப்படியே அப்படியே பிளாட்டாக எடுத்து வச்சுருக்காங்க. அது இந்த படம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் பல சீன் நான் பார்த்தேன், எனக்கு கடுப்பாக இருந்தது. சரி அதெல்லாம் மறந்து படம் பார்க்குறப்போ சரி ஓகே, ரொம்ப மொக்க படம்லாம் சொல்லிட முடியாது, இதை சுமாரான படம் தான் அப்படி தான் சொல்லணும்.
மியூசிக் நல்லா இருந்தது, கேமரா ஒர்க் நல்லா இருந்தது, ஆக்டிங் எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்தாங்க. நம்ம ஹீரோ மட்டும் தான் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணியிருந்தார். மற்றபடி எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே எல்லாம் நல்லா இருந்தது. ஆனால் கதை இருந்தும், பாட்டுகள் இருந்தும், மியூசிக் இருந்தும், கேமரா ஒர்க் இருந்தும் ஒரு சுவாரஸ்யம் இல்லாதனால வித் லவ் போரிங் லவ்வாக போயிடுச்சு. அப்புறம் டைரக்டர் மதன், அவருக்கு ஃபஸ்ட்டு படம் இது. ஏன்னா டூரிஸ்ட் ஃபேமிலின்ற ஒரு சூப்பரான எமோஷ்னல் மூவி கொடுத்தவர். அவர் எப்படி இந்த படம் பார்த்துட்டு ஓகே இதில் கொஞ்சம் திருத்தலாம்பா, இது பண்ணலாம்பா, இது கொஞ்சம் போரிங்காக இருக்குது, இல்லை இதை கொஞ்சம் எதனா ஆப்ஷன் இருக்குன்னா அவர் ஏன் சொல்லலைன்னு தெரில. அவரெல்லாம் ஹீரோ பண்ணுறதுனால அவருக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் உங்களுக்கு பிடிக்கும், எங்களுக்கு பிடிக்கணுமே, அதுதானே. ஏன்னா இது கதை இதுதானே எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. இதில் ஏதாவது சுவாரஸ்யமாக ஒரு ஜாலியாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போயிருக்கலாமே. அது இல்லாமல் போனது தான் எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா சின்ன படங்கள்லாம் எவ்வளோ சின்ன படங்கள் வருது, அதெல்லாம் பார்க்குறப்போ ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு ஜாலியாக இருக்கும். ஆனால் இதில் அது எல்லாமே மிஸ் பண்ணிட்டாங்க. அதுதான் படம் பார்க்குறப்போ ஓகே பார்த்துடுறோம், ஆனால் வெளியே வரப்போ என்னடா படம் இது, நமக்கு என்னடா ஒரு மனசில் ஒன்று கூட ஒரு சீன் கூட ஓட்டலையே அப்படின்னு சொல்லி. அது கிளைமேக்ஸ் எமோஷனலாக அது அவர் தற்கொலை பண்ணுற அந்த காமெடி சீனு, எல்லாருக்கும் போதையில் ஃபோன் பண்ணுறதுல சூப்பர் காமெடியாக முடிச்சிருக்கலாம். அதெல்லாம் டக்கு டக்குன்னு அவசரமாக முடிச்ச மாதிரி வராங்க, அப்படியாப்பா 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 அப்படின்னு கிளைமேக்ஸ் முடிச்சதுல ரொம்ப அபத்தமாக இருந்தது. இதெல்லாம் இன்னும் இந்த மதன் இயக்குனர் கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருந்தாருன்னா, இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளேயில் மெனக்கெட்டு இருந்தாருன்னா, கொஞ்சம் மூளைக்கு வேலை கொடுத்துருந்தாருன்னா இந்த படம் ஒரு குட் நைட் மாதிரியோ இல்லை அட்லீஸ்ட் குடும்பஸ்தன் மாதிரியோ ஒரு சூப்பர் டூப்பர் லவ் ஸ்டோரியாக வர வேண்டிய படம். போரிங் லவ், போரிங்கோ போரிங். அப்புறம் இந்த கேமியோ ரோல் சசிகுமார் எதுக்கு வந்தார் இந்த படத்துக்கு? அது ஏதாவது புரோஜனம் இருக்கா? தம்பி சாப்பிட்டியாப்பான்னு ஒரு பொட்டலத்தை சாப்பாடு கொடுத்துட்டு போகிறாரு. ஹை சசிகுமார் பாவங்க நீங்களா, என்ன பண்ணுறது? உங்களை நினச்சா எனக்கு தான் பாவமாக இருக்குது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.